அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் காமிக்கக்கூடிய இந்த ஆடு வந்து தலைச்சி நேற்று ஆடுங்க. தலைச்சி நேற்று குறாம்பாங்க. ஆனால் இந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குட்டி தாங்க போட்டுச்சு. எந்த குட்டி போட்டுன்னா அந்தாண்ட இருக்குது பாருங்கள், அந்த ப்ரௌன் கலரில் குட்டி மட்டும் இதோட த இதோட குட்டி. ஆனால் இதே தலைச்சி நேற்று ஆடு. ஆனால் ஆனால் பழைய ஆடு சேர்ந்து சேர்ந்த ஆடு தான். ஆனால் இந்தாண்ட இருக்க குட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதோட புள்ள இல்லைங்க, வேற ஒரு புள்ளைங்க. அதோட தாய் இல்லாததால நம்ம என்ன பண்ணோம், புட்டிப்பால் போட்டு வளர்த்துக்கிட்டு இருந்தோம். ஒரு நாள் நம்ம என்ன பண்ணோம், அதோட அதோட குட்டியை த தான் புள்ளைய பிடிச்சிக்கிட்டு இந்த குட்டியை பால் விட்டு அடித்தோங்க. அப்படி பால் விட்டு தான் பழக்கமாயிடுச்சு. அப்படியே பால் குடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படியே ரெண்டு நாள் விடல, அப்புறம் மூணு நாள் விட்டுருச்சு. அப்புறம் நாலு நாளில் பார்த்தீங்கன்னா அது தான் புள்ள தான் ரெண்டுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே பால் கொடுக்க ஆரம்பிச்சு. இது ஒரு அதிசயம் தான் எனக்கு தெரிஞ்ச வரல. ஏன்னா முதல் ஈத்துல வந்து தான் தன்னுடைய பிள்ளைக்கு பால் கொடுக்குறதே பெரிய பாடுங்க அந்த தலைச்சி நீர் தலைச்சி நீத்து குறாவை பொறுத்தவரை. ஆனால் அது மாற்றான் மாற்றான் பிள்ளைக்கு இப்போ மாற்றான் வீட்டு பிள்ளைக்கும் சேர்த்து பால் கொடுக்குது. அப்படிங்கிறப்ப இது ஒரு ஒரு நல்ல சம்பவம் தாங்க. இதுமாதிரி நீங்களும் உங்கள் பண்ணையில் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டான ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. நன்றி, வணக்கம்.